மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் சமூக நல்லிணக்கத்தை எடுத்துரைக்கும் வகையில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்ட பிரமாண்ட கறிக்கஞ்சி திருவிழா. தொன்னூறு ஆடுகள் இரண்டாயிரம் கிலோ அரிசியில் சாதம் வடித்து கரும்பாறை முத்தையா சுவாமிக்கு படைத்து பதினைந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இருபது கிராம ஆண் பக்தர்கள் கலந்து கொண்ட திருவிழா. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகேயுள்ள சொரிக்காம்பட்டி ஒன்றியம் பெருமாள்கோவில்பட்டி கிராமத்தில் உள்ள கரும்பாறை முத்தையா கோவிலில் ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் அசைவ விழா இன்று வெகுவிமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் பாரம்பரிய முறைப்படி ஆண் பக்தர்கள் மட்டுமே பங்கேற்றனர். இந்த விழாவில் பலியிடப்படுவதற்காக ஆடுகள் கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. இந்த ஆடுகள் மேய்ச்சலுக்காக வயல் மற்றும் விளைநிலங்களில் உணவை தேடி செல்லும்போது முத்தையா சாமியே வந்து தங்களது வயலில் இரை தேடுவதாக நம்பிக்கை வைத்து அந்த ஆடுகளை பொதுமக்கள், விவசாயிகள் யாரும் விரட்டமாட்டார்கள். ஆண்டுதோறும் தை மற்றும் மாசி மாதத்தில் நடைபெறும் இந்த ஆண்டு கரும்பாறை முத்தையா கோவில் திருவிழா வைகாசி மாதமான இன்று காலை தொடங்கிய நிலையில் கோவிலில் சாமிக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை தொடங்கிய பின்னர் நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட தொன்னூறு ஆடுகள் பலியிடப்பட்டு இரண்டாயிரம் கிலோ அரிசியை பயன்படுத்தி சாதத்துடன் உணவாக சமைக்கப்பட்டது. இந்த கறி விருந்தில் சுமார் பதினைந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு விருந்து வழங்கப்பட்டது. இந்த விருந்தானது வாழை இலையில் சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் ஆண்களுக்கு பரிமாறப்பட்டது. இதனை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டுச் செல்வது வழக்கம். ஒரு வாரத்திற்கு பின்பு இலைகள் காய்ந்த பிறகே பெண்கள் கோவிலின் தரிசனத்திற்கு வருவார்கள். இந்த கறிவிருந்தில் திருமங்கலம், சொரிக்கம்பட்டி, பெருமாள் கோவில்பட்டி, கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான், கருமாத்தூர், செல்லம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவானது சமூக நல்லிணக்கத்திற்காக நடத்தப்படுகிறது. குழந்தை வரம், வேலைவாய்ப்பு, உடல் ஆரோக்கியத்திற்காக நேர்த்திக்கடனுக்காக ஆடுகளை கோவிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எம் செல்வம், கருப்பசாமி கோடாங்கி, மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஒன்றியம் சொரிக்காம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கரும்பாறை முத்தையா கோவில் வருடாந்திர பூஜை தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பூஜையானது எங்களுடைய ஆதி முன்னோர்கள் வழக்கமாக தொண்டு தொட்டு நடத்தி வருகிறார்கள். இந்த பூஜை வருடந்தோறும் எப்போதுமே தை மாதம் நடத்துவோம். சில காரணங்களால் ஒரு மூன்று மாதம் தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த பூஜைக்கு நாங்கள் மக்கள் வந்து நேர்த்தி கடனாக இங்கே வந்து வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த கரும்பாறை முத்தையா. இந்த கருப்பசாமியினுடைய அருள் என்பது என்னென்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்க இங்கே வந்து நேர்ந்துக்கிட்டு போனால் அவங்களுக்கு உடனடியாக அது நிவர்த்தி ஆகும். இதுதான் இந்த கோயிலுடைய ஐதீகம். இது பாரம்பரியம் எங்கள் முன்னோர்கள் அதை ஆண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து நாங்களும் எங்களுடைய கிராமத்தின் சார்பில் இதை நடத்திக்கிட்டு வர்றோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.